கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம இரவு நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்திய ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த திக்ரு, இந்த துவா, இந்த சூறாவை, இந்த ஆயத்தை நீங்கள் ஓதி விட்டு படுங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் நீங்கி ஒரு நாள் முழுவதுமாக நாட்கள் கணக்காக நம்ம அனுபவித்துட்டு இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா நிலைமையும் மாறி கண்டிப்பாக உங்களுக்கு மறுநாளே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுப்பான். நபி அவர்களே நமக்கு வழிகாட்டியதாக இருக்குது. எல்லாமே சஹீஹானதாகவும் இருக்கு. இதை நம்ம வந்து தினமும் வந்து ஓதுவது நமக்கு சிறந்ததா இருக்கு. அதுலயும் இரவு நேரத்தில் தான் ரொம்ப முக்கியமாக. அதை வந்து இன்னைக்குல இருந்தே நீங்க பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு தினமும் வந்து இந்தந்த தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ட்டு இருக்கு. நம்ம தேவைகளை கூட வந்து பார்த்தா சில நேரங்கள்ல தாமதித்து நம்ம அனுபவித்துக் கொள்ள முடியும், பொறுத்திருக்க முடியும். ஆனா பிரச்சனைகளை தான் பொறுத்திருக்க முடியல. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு நடுவுல பிரச்சனை இருக்கு, வீட்டுக்குள்ள வந்தாவே நிம்மதி இல்ல, பரக்கத், குடும்பத்துல இருக்கவங்க வந்து பிரச்சனையை கிளப்பிட்டே இருக்காங்க, ஒத்துமையே இல்ல, பிள்ளை பசங்க பேச்சு பேச மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளால தவிர்த்து கொள்ள முடியாம இருக்கு. அதனால இதை ரொம்ப முக்கியமாக ஓதுங்க. இதனாலேயே உங்களுடைய நிலைமையெல்லாம் மாறி நீங்க ஆசைப்படுற மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகும். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க, உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உங்களுடைய துவால என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த அறிவிப்பு என்னன்னு பார்க்கலாம். முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு ஆயத்தை பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களோடு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு முதல் தடவையா வந்து ஒரு மலக்கு வராங்க. அந்த மலக்கு இந்த பூமிக்கு இத்தனை ஆண்டாக வந்ததே கிடையாது. பூமி உருவாக்கப்பட்ட நாள்ல இருந்து மனித குலத்துக்கு செய்தியே கொண்டு வராத ஒரு புது மலக்கு வந்திருக்காங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கேன், நன்மாராயம் கூறுவதற்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல செய்தியான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு ஆச்சரியத்தோடு கேட்கிறாங்க. அது என்ன விஷயம்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மலக்கு சொல்றாங்க, அல்லாஹ் இந்த வானத்தையும் பூமியும் இந்த உலகத்தையும் எல்லாம் படைக்கிறதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அவனுடைய ஏட்டுல எழுதி வைத்த ஒரு பொக்கிஷம் இருக்கு. அதை வந்து உங்களுக்கு அந்த ஆயத்தை உங்களுக்கு இன்னைக்கு நான் வந்து கொடுக்க வந்திருக்கேன். உங்களுடைய உம்மத்துகளுக்கெல்லாம் அது ஒரு கிஃப்டா வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படின்னா இந்த ஆயத்து வந்து பார்த்தா எந்த உம்மத்துக்குமே கிடைக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கும் தான் வந்து அல்லாஹ் வந்து இறக்கி வைத்திருக்கான். அதுவும் அல்லாஹுடைய பொக்கிஷத்திலிருந்தே வந்திருக்கக்கூடியதா இருக்கு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அல் பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்து. அந்த இரண்டு ஆயத்தை யார் வந்து ஓதுறாங்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அது ஓதப்படக்கூடிய வீட்டுல ஷைத்தான் இருக்க மாட்டான், கவலை துன்பம் அந்த சண்டை சச்சரவு பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல அது எல்லாமே விலகி போய்விடும். அதனால இரவுல நீங்க ஓதிவாங்க. அதுவும் மூணு இரவு ஓதுனாவே வந்து அந்த பலனை நீங்க வந்து கண்கூடாக பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு அறிவிப்புகள் வந்திருக்கு. அப்போ மூணு நாள் தொடர்ந்து ஓதுனாவே நம்மளை விட்டு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா முசீபத்தும் ஓடும். வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல தங்கி இருக்கக்கூடிய அந்த முசீபத்துகள் தான், அந்த ஷைத்தான் தான். ஷைத்தான் ஒவ்வொரு நாளும் வந்து என்ன பண்ணுவான்னா கணவன் மனைவிக்கு நடுவுல, பிள்ளைகளுக்கும் தாய்க்கு நடுவுல வந்து பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பான். நமக்கு வேணுங்கிற தேவை அப்படிங்கிறது அது வேற, ஆனா நமக்கு வர்ற பிரச்சனைங்கிறது வேற. அந்த பிரச்சனை வந்து பார்த்தா ஷைத்தானாலதான் உருவாக்கப்படுது. அதுலயும் தவறான நிறைய விஷயங்களை வந்து கொடுத்து ஒரு பகைமையை உண்டாக்கி வீட்டுல நிம்மதியே இல்லாம ஆக்கி விடுவான். அதனால அந்த ஷைத்தானே வந்து பாத்தீங்கன்னா இதை மூணு நாள் ஓடுனா உங்க வீட்டுக்குள்ள வராம விரண்டு ஓடுறான். ஷைத்தான் இல்லாத வீடு பரக்கத் நிறைந்த வீடா மாறும், ரஹ்மத் நிறைந்த வீடா மாறும். அதே மாதிரி நிம்மதி ஒத்துமை இருக்கும், சண்டை சச்சரவு இருக்காது. நீங்க இதை ஓதி பார்த்தாவே தெரியும், இத்தனை நாளா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாரு, நேத்து பார்த்தா எதுவுமே பேசல, அவரே அமைதியாயிட்டாரு, இப்போ ஒரு ஒரு வாரமா எதுவுமே வந்து சண்டையே வரதில்ல அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. நபி அவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு காரணத்துக்காக சொல்லியிருக்காங்கன்னா அதனுடைய பயனை யார் ஓதினாலும் அடைந்து கொள்வார்கள்னு அர்த்தம். அது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான். அதனாலதான் நம்ம சஹீஹானதை எடுத்து ஓதணும். அதனால நீங்க பாத்தீங்கன்னா அல் பக்ராவுடைய இந்த இரண்டு ஆயத்திற்கு பாருங்க, கடைசி இரண்டு ஆயத்து அதுதான் ஆமன ரசூலுன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஆயத்து. நான் ஒரு தடவை ஓதி காட்டுறேன். இதுக்கு இன்னொரு சிறப்பு சொல்றாங்க, ஒரு ஆலிம் சொல்றாங்க, இதை குடும்ப பிரச்சனைக்காக மட்டும் கிடையாது, வெறும் நன்மையை நாடியே வந்து ஓதலாம். ஏன்னா வந்து பார்த்தா இது அல்லாஹுடைய பொக்கிஷத்துல இருந்து வந்தனால இதற்கு சிறப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அல்லாஹ் இது ரெண்டுலையும் வைத்திருக்கக்கூடிய அர்த்தம் அவ்வளோவா இருக்கு. இதோடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல முக்கியமாக ஒரு இரண்டு விஷயத்தை பத்தி நம்ம சொல்லப்படுது. ஒண்ணு வந்து என்னன்னா, நாங்க நீ அனுப்பின அனைத்தின் மீதும் நாங்க ஈமான் கொண்டுள்ளோம் யா அல்லாஹ். அது எந்த நபிமார்களாக இருந்தாலும் சரி, எந்த வேதமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உன்னால் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களையும் வேதங்களையும் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கோம். அவங்களுக்கு நடுவில் நாங்க பாகுபாடே காட்ட மாட்டோம். நீ எதை சொல்கிறாயோ அதை நாங்கள் வந்து கடைபிடிக்கக்கூடிய கட்டளையை வந்து பின்பற்றக்கூடிய அடியானாக இருக்கிறோம்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல சாட்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அப்படி யார் சாட்சி கொடுக்குறாங்களோ அவர்களுடைய அந்தஸ்தை மறுமையில போய் பார்க்கும்போது ரொம்ப உயர்ந்த அந்தஸ்தாக இருக்கும். அல்லாஹ் இந்த உலகத்துல அனுப்பி ஒரு மனிதனை வந்து எப்படி வந்து தேர்ந்தெடுத்துக் கொள்றான்னா தன்னுடைய பேச்சை யார் கேட்கறாங்க அப்படிங்கிறத வைத்துதான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அப்படின்னா அல்லாஹுவால கட்டளை பிறப்பிக்கப்பட்டு வந்த நபிமார்களையும் வேதங்களையும் மலக்குமார்களையும் இன்னும் வந்து சொல்லக்கூடிய அனைத்தையுமே நம்ம ஈமான் கொண்டுள்ளோம் அப்படிங்கிறதை வலியுறுத்தக்கூடிய வச வசனமாக இது இருக்கு. அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சொல்றோம் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அல்லாஹ் அதனுடைய சக்திக்கு மேற்பட்ட சோதனையை கொடுக்கறதே இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து வாக்களிக்கிறோம் இதுல. ஏன்னா நம்ம வந்து அப்பப்ப என்ன சொல்லுவோம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, என்னால தாங்கவே முடியலையே அப்படிங்கிறோம்ல. ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, தாங்க முடியாத சோதனையை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனையும் நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரிதான் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் தாங்கக்கூடிய அளவுக்கும் இல்ல வந்து நம்மளை சோதிக்கிறதுக்காக கூலி கொடுக்கறதுக்காகவும் வந்து அல்லாஹ் கொடுத்திருக்கான்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடியதாக சொல்லக்கூடியதாக இருக்கு. அது எல்லாத்துக்கும் மேல வந்து நம்ம வந்து சொல்றோம், யாரோடைய வாழ்க்கையெல்லாம் கஷ்டமா இருந்துச்சோ, முன்னாடி காலத்துல நபிமார்கள் இருந்தாங்க, அவங்கள்ட்ட வந்து பார்த்தா நிறைய சமுதாயம் இருந்தாங்க. அந்த சிரமமான வாழ்க்கையை எங்களுக்கு கொடுக்காம எங்களுக்கு லேசான வாழ்க்கையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். அதாவது வாழ்க்கையில எந்த ஒரு பெரும் சோதனைகளையும் கொடுக்காம இலகுவாக்கி வை, சிரமம் இல்லாம. அதே மாதிரி காஃபியர்களுக்கு எதிராக எங்களுக்கு வெற்றியை கொடுன்னு நம்ம கேட்கிறோம். நம்ம வாழக்கூடிய இடத்துல கண்டிப்பா இதை கேட்கணும். நம்ம சொல்லவே தேவையில்லை. இங்க முஸ்லீம்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் போய் பாருங்க, எத்தனையோ சட்டங்கள் மாறிக்கொண்டே இருக்கு. திரும்ப திரும்ப பள்ளிவாசல்களுக்கு பிரச்சனை வருது, முஸ்லீம்களுக்கு பிரச்சனை வருது. நேரடியாக இன்னைக்கு நமக்கு பிரச்சனை வராட்டினாலும் நம்மளை சார்ந்த நிறைய விஷயங்கள் இப்ப வந்து நிறைய பிரச்சனையில தான் இருந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்த கட்டம் போயிட்டே இருக்குது. அப்படியே நோக்கி நோக்கி பக்கத்தால பக்கத்தால வந்து என்ன ஆயிரும், நம்மள இடத்துலதான் வரும். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாங்க, பெரிய லெவல்ல பள்ளிவாசல் ஒரு சமுதாயம் அப்படின்னு பிடிப்பாங்க. அப்படியே பக்கத்தால பக்கத்தால வந்தா நேரடியாக என்ன ஆகும், ஒவ்வொரு குடும்பத்தையுமே பாதிக்கிற மாதிரி ஆகும். நவுது பில்லா, அல்லாஹ் காப்பாத்துவானாக. அதனால அந்த காஃபியர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ வெற்றியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். இது ரொம்பவே முக்கியமான துவாவாக இருக்குது. அதை தான் அல்லாஹ் வந்து ஆமன ரசூலுன்னு சொல்லிட்டு பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்துல இறக்கி வைத்திருக்கான். இதை நீங்க ஓதிக்கொள்ளணும். இது முதல் விஷயம். இரண்டாவது நம்ம என்ன ஓதணும்னா ஒரு சூறாவை ஓதணும். எப்படி வந்து பக்ரா வந்து இறக்கப்பட்டுச்சோ அதே சமயத்துல அந்த மலக்கு சொல்றாங்க, ரெண்டு விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கேங்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் பக்ரா, இன்னொன்னு என்னன்னா அல்ஹம் சூரா. இந்த அல்ஹம் சூறாவையும் நீங்க இரவுல ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த அல்ஹம் சூரா ஓதுறதுனால என்னென்ன பலன் கிடைக்குது பாத்தீங்கன்னா, உங்களுடைய நோய்கள் உங்களை விட்டு போகுது. மன ரீதியான உடல் ரீதியான இருக்கக்கூடிய எல்லா வித நோய்களுக்கும் குணம் இதுல இருக்கு. நீங்க மூணு முறை ஓதுனா இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஓதி நீங்க வந்து தடவிக்கொள்ளலாம். இன்னும் சொல்லணும்னா முக்கியமாக இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹும் நம்மளோட இடத்துல பேச, அல்லாஹும் இந்த சூறால ஏழு வசனத்தை வச்சிருக்கான். அந்த ஏழு வசனத்தை மூன்றாக பிரித்து விட்டான். மூன்றாக பிரித்திருக்கான்னா முதல் மூணு வசனம் அவனுக்காக, நாலாவது வசனம் நமக்கும் அவனுக்கும் ஆக, அதுக்கப்புறம் இறுதி மூணு வசனம் நமக்காகன்னு சொல்லிட்டு மூன்றாக அல்லாஹ் வந்து பிரித்து வச்சிருக்கான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இதுல அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா, முதல் மூணு வசனம் ஃபுல்லாவே அல்லாஹ்வை புகழக்கூடிய விதமாக இருக்கு. அப்ப அல்லாஹ் சொல்றான்னா, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான், கண்ணியப்படுத்தி விட்டான்னு சொல்லி அல்லாஹ் வந்து மலக்குகள்கிட்ட பாராட்டுகிறான். இது எனக்குரியது அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அதுக்கப்புறம் நாலாவது வசனம் என்ன, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம்னு அர்த்தம். அதை நம்ம ஓதும்போது இது எனக்கும் என் அடியானுக்கும் உள்ள உறவாக இருக்குது, அவன் என்னுடைய அடியான், நான் அவனுடைய எஜமான்னு சொல்லி அல்லாஹ் வந்து இது எனக்கும் என் அடியானுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய பாசம் பந்தம்னு சொல்லி மலக்குமார்கள்ட்ட சொல்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அவ்வளவுதான், அவன் என்னுடைய உறவு என்னன்னு சொல்லிட்டான், இனி அவனுக்கு எது கேட்டாலும் நான் கொடுக்குறேன்னு அல்லாஹ் வாக்களிக்கிறான். வாக்களித்ததுக்கு பிறகுதான் நம்ம அந்த கடைசி மூணு வசனம் ஓதுறோம். அந்த மூணு வசனமுமே என்னன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கக்கூடிய துவா, எங்களுக்கு நேரான வழியை கொடு, உன்னுடைய அருளை கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யறோம். அதுக்கப்புறம் நீங்க என்ன துவா கேட்டாலும் நம்ம துவாவும் கபூலாக்கப்படும். அதனாலதான் அல்ஹம் சூரா ஓதிட்டு துவா செய்வாங்க. அந்த அளவுக்கு பார்க்கும்போது அல்லாஹுடைய வாக்கை பெற்ற ஒரு சூறாவாக இருக்கு. இதை நீங்க ஓதுறது மூலமாகவே அல்லாஹ் உங்களுக்கு நீங்க வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய அனைத்தையுமே கொடுப்பான். அதுலயும் வந்து இதை இரவுல ஓதி விட்டு படுங்க. தினமுமே நமக்கு மறுநாளே அதற்கான நல்லதை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு துவாவும் கேட்டோம்னா அதனுடைய கூலியை நம்ம வந்து பார்த்தா அடுத்த நொடியிலேருந்தே அல்லாஹ் கொடுப்பான். நம்ம ஓதி விட்டு தூங்கிட்டோம்னா காலையில எந்திரிக்கும் போதே அந்த நாளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக அமையும். அப்ப அல்ஹம் சூரா ஓதிக்கோங்க, ஆமன ரசூல் ஓதிக்கோங்க இரவுல. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு திக்ரு சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரொம்பவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உடம்பு சரியாம இருக்கிறாங்க. அதாவது வந்து அவங்க வந்து அந்த சமயத்துல போர் நடந்திருக்கு. அந்த போர்ல என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள்லாம் வந்து மருத்துவம் கொடுப்பாங்க ஆஹ் அடிபட்டவங்களுக்கு. அந்த சமயத்துல இவர்களுக்கும் காயம் அடைந்திருக்குது. அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த காயம் வந்து பார்த்தா நாளடைவுல இருந்து கொண்டே இருக்கு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சமைக்க முடியல, ரொம்ப துன்பமா இருக்கு, வலிக்குது, எரியுது, பிரச்சனையா இருக்கு. இப்ப கையில ஒரு பெரும் புண்ணு இருந்து அது வலிச்சுக்கிட்டே இருந்தா உங்களுக்கு எப்படி அந்த நாள் இருக்கும் நீங்களே சொல்லுங்க. நமக்கு வலிச்சுக்கிட்டே ஒரு விஷயம் இருக்கும்போது பா நிம்மதியே இல்லை, என்னால இருக்கவே முடியல, சமைக்கவே முடியல, எப்படா போய் படுத்துப்போன்னு இருக்கு, யாராவது செஞ்சு கொடுத்தா கூட பரவாயில்ல, நம்மளை கேட்கற கால் இல்லாம இருக்கமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவோம்ல. அது எந்த அளவு கொடுமையா இருக்கும் சொல்லி பாருங்க. நமக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும், ஆனா அதெல்லாம் மறந்துடும். அந்த உடல்ல வந்த அந்த வலி போதும் நமக்கு அந்த அன்னைக்கு பூரா அதை நினைச்சு வருந்திட்டே இருப்போம். நிறைய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா முட்டி வலி இருக்கு, இடுப்பு வலி இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப வந்து பார்த்தா ஹார்மோன் சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கு, பத்தாவதுக்கு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கு. அப்படியே மன அழுத்தம் இருக்கு, தூக்கமே இல்லை, தூக்கமே பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. குழந்தைகள் தூங்குறதே இல்லை இந்த காலத்துல. இவ்வளோ பிரச்சனை இருக்கா? அத்தனை கவலையும் துன்பத்தையும் சோகத்தையும் அந்த துயரத்தையும் போக்குறதுக்கு பாத்தீங்கன்னா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படியே வருத்தத்தோடு சொல்லும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல போய் நீங்க அடிமையை வாங்கிக்கோங்க, அவங்க உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுப்பாங்க, அப்புறம் உங்களுக்கு கஷ்டம் இருக்காது அப்படிங்கிறாங்க. வேலை ஆட்களை வைத்து கொடுக்கல, அதுக்கு பதிலாக ஒரு திக்ரை தான் கற்றுக் கொடுக்குறாங்க. சொல்றாங்க, நான் உங்களுக்கு ஒரு திக்ரு கொடுக்குறேன், அந்த திக்ரை வந்து பார்த்தா உங்களுக்கு நான் அடிமையை கொடுப்பதை விட சிறந்ததுங்கிறாங்க. அப்படி அவங்க திக்ரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த திக்ரு தான் வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று திக்ரை சொல்லித்தராங்க. அதுக்கப்புறம் அந்த திக்ருக்கு திக்ரே ஃபாத்திமான்னு சொல்லி ஒரு பேரும் இருக்கு. அதாவது ஃபாத்திமா அவர்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட திக்ரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேரும் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த மூணு திக்ரை மட்டும் நைட் நேரத்துல முப்பத்தி மூணு முறை ஓதிட்டு ஒரு தடவை வந்து லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய களிமாவே நீங்க ஒரு தடவை ஓதிக்கலாம். இல்ல களிமா ஓதாட்டினாலும் லா இலாஹா இல்லல்லா அப்படிங்கிறத ஒரு முறை ஓதிக்கிட்டா கூட போதும். அப்ப இதை வந்து ஓதிக்கோங்க. அப்ப முதல்ல என்ன சொன்னோம், ஒரு ஆயத்து சொன்னோம், ஆமன ரசூலுன்னு சொல்லிட்டு அல்பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்து சொன்னோம். அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன சொன்னோம், அல்ஹம் சூரா. அடுத்தது நம்ம எப்பயும் ஓதக்கூடிய இந்த சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படிங்கக்கூடிய அந்த திக்ரு அதையும் நம்ம இரவுல ஓதணும். அப்ப இந்த மூணையும் ஓதிக்கோங்க. இது இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பி ரப்பின் நாஸ், குல் அஊது பி ரப்பில் ஃபலக் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பிற்கான சூறா ஓதுனாங்க. இந்த சூறாவை ஓதுறதுனால அவர்களுக்கு என்ன தேவையோ அது அத்தனையுமே அல்லாஹ்வே பொறுப்பேற்றுப்பான். அவர்களுக்கு தேவையில்லாத எந்த விஷயமும் நடக்காதுன்னு அர்த்தம். அப்ப இதையும் ஓதி விட்டு படுங்க. இதை தான் நீங்க வந்து என்ன பண்ணணும், இரவுல வந்து சூரா, திக்ரு, ஆயத்துன்னு சொல்லிட்டு மூன்றையும் நீங்க ஓதி விட்டு படுக்கணும். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளும் நீங்கும், ஷைத்தான் விலகுவான், முசீபத் நீங்கும், பரக்கத் வரும், ஆரோக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நோய் நிவாரணத்துக்குமானது. அப்போ வந்து பார்க்கும்போது இதை ஓதுங்க. ஓதி வந்து குழந்தைகளுக்கு ஊதி விடுங்க. தண்ணீரை ஓதி வந்து கொடுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.